முதல் பொருள் விநாயகர் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் பாதம் பணிந்து, இன்று ஒரு தலைப்பு பகுதியில் காதல் திருமணம் வெற்றி. நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த காதல் திருமணத்துக்கான அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க ஜாதகத்துல வந்து காதல் திருமணத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கான உதாரண ஜாதகம் தான் போட்டிருக்கோம். காதல் திருமணம் வெற்றி, பெண் ஜாதகம். தசா எடுத்துக்கிட்டோம்னா தசா காலம் இப்ப நடக்கிறது செவ்வாய் தசை. லக்னமா வந்திருக்கிறது கன்னி லக்னம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், மூன்றாம் பாதம். அதுக்கான கிரக அமைப்பு பாத்தீங்கன்னா இங்கதான் இருக்கு பாருங்க. கன்னி லக்னம், லக்னத்துக்கு அஞ்சாம் பாவத்துல சுக்கிரன், லக்னத்துக்கு ஆறாம் பாவத்துல சூரியன் குரு கேது, ஏழாம் பாவத்துல புதன் செவ்வாய் சனி, சந்திரன் ராகு பன்னெண்டாம் இடத்துல. சோ அதுக்கான கிரக பாதசாரங்கள் முடிஞ்ச வரைக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன். லக்னம் வந்து அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சூரியன் பூர நட்சத்திரம், சூரியன் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், சந்திரன் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதம், புதன் உத்திரட்டாதி நான்கு, குரு சதயம் மூணு, சுக்கிரன் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சனி ரேவதி மூன்றாம் பாதம், ராகு பூரம் ஒண்ணு, கேது சதயம் மூணு. பொதுவா காதல் வரணும் ஒரு மனுஷன் அப்படின்றது, லௌகீக வாழ்க்கை அப்படின்றது மனிதனுடைய இயல்பான இல்லற சுகம் அப்படின்றது ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தினுடைய டெபாசிட் அப்படின்றது அஞ்சாம் இடத்துலதான் இருக்கு. அது என்னன்னா ஏழாம் இடத்துக்கு லாபஸ்தானம். ஒவ்வொரு பாவத்துக்கும் பதினோராம் இடம் அப்படின்றது முக்கியம். அந்த அடிப்படையில ஏழாம் இடத்திற்கு பதினோராம் இடம் அப்படின்றது லாபம் அப்படின்றது பதினோராம் இடத்துல அடங்கியிருக்கு. அந்த பதினோராம் பாவத்துல லௌகிக கிரகமான சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்றது நெகட்டிவ் இந்த ஜாதகத்துக்கு. இந்த காதல் அப்படின்ற ஒரு அந்த சம்பவத்துக்கு காரணமே இந்த சுக்கிரன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஞ்சாம் இடமும் ஏழாம் இடமும் சம்பந்தப்படுறது. கன்னி லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் பாவத்துல ஏழாம் பாவத்துல எங்க நிக்கிறார் பாத்தீங்களா? லக்னாதிபதி சாரம் வாங்கி லக்னாதிபதியும் கூட போய் நிக்கிறார். அப்போ புதன் ஏழாம் பாவத்துல சம்பந்தப்பட்டாலும் கேது சம்பந்தப்பட்டாலும் சுக்கிரன் ஏழாம் பாவத்துடன் சம்பந்தப்பட்டாலும், ஏன்னா சுக்கிரன் அப்படின்றது பொதுவாவே இயல்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பேசிக்கா அது என்ன மாதிரி செய்யும் அப்படின்னா அந்த சிற்றின்பங்களை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப சிற்றின்பம் அப்படின்றது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மது, மாது, போதை வஸ்துக்கள், தனிமை அப்படின்றதுல ஒரு மனுஷன் அனுபவிக்கக்கூடிய லௌகிக சுகங்கள் எல்லாமே சுக்கிரனோட சம்பந்தப்படும். அதே மாதிரி இந்த வாசனை திரவியங்கள், குளிச்சுவே இருக்க மாட்டான், இன்சர்ட் பண்ணிக்கிட்டு பவுடர் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பான், சுக்கிரனோட காரகத்துவத்தை தான் இருப்பான். சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரனோட சம்பந்தப்படுறது. அதாவது சிற்றின்பங்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன் தான். அது அஞ்சாம் பாவத்துல முக்கியமா சம்பந்தப்பட்டு நிக்கிறது. அந்த இடத்துல அவனும் சந்திரன் சாரம் வாங்குறது. அப்போ புதன் கேது அப்படின்றது காதல் கிரகம். ஏழாம் அதிபதி இந்த லக்னத்துக்கு குரு. நான் புதன் கேது காதலை செய்யும்னா அப்ப ஏழாம் அதிபதி கேது கூட சம்பந்தப்பட்டிருக்கு. அப்ப இது ஒரு காரணி, கிரக காரணியில. இவங்களுக்கு காதல் திருமணம் நடந்தேறியது செவ்வாய் தசாவில், செவ்வாய் புத்தியில். முக்கியமா காதல் செஞ்சா மட்டும் பத்தாது, அதை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணும்னா தைரியம் வேணும். அப்ப மூன்றாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த லக்னத்துக்கு மூணு கூட ஏன் செவ்வாய் செவ்வாய் தசா வர வரைக்கும் இந்த பொண்ணு மனசுல இருக்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. செவ்வாய் தசை வந்தது, செவ்வாய் தசை செவ்வாய் புத்தியில டூ அவுட், வீட்டுல இருந்து கூட்டு கிளம்பிடுச்சு. அப்ப அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா எப்படி மூன்றாம் இடம் வலுவா வேலை செஞ்சிருக்கு. எப்படி வேலை செஞ்சிருக்கு? செவ்வாயை வச்சு வேலை செஞ்சிருக்கு. செவ்வாய் எங்க இருக்காரு பாத்தீங்களா? மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல, திருமணம்னு சொல்லக்கூடிய இடத்துல நிக்கிறார். லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாயும் சனியை சேர்ந்து நிக்கிறது. அந்த இடத்துல காதல் கிரகம் புதன் நிக்கிறது. ஏழாம் அதிபதி வீட்டுல லௌகிக கிரகமான சுக்கிரன் நிக்கிறது. அதே மாதிரி குரு கேது சம்பந்தப்பட்டு நிக்கிறது. ஏழாம் அதிபதியோட சர்ப்ப கிரகம் சம்பந்தப்பட்டு நிக்கிறது. அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் ராகுவோட சம்பந்தப்பட்டு நிக்கிறது. எத்தனை காம்பினேஷன் பாருங்க. பொதுவா அஞ்சு ஏழு சம்பந்தப்பட்டதுனால அஞ்சாம் இடம் அறிவு ஸ்தானம், ஏழாம் இடம் காமம். அஞ்சாம் அதிபதி ஏழுக்கு போயிட்டனால அறிவு வேலை செய்யாது. அறிவு இருக்கிறவனுக்கு காமம் வராது. காமம் அதீதமா இருக்கிறவனுக்கு தான் காதல் வரும். காதல் அப்படின்றது சின்ன பிள்ளையில வருதுன்னா எதை பேஸ் பண்ணி வரும்னா தோற்றத்தை பேஸ் பண்ணி தான் வரும். ஃபர்ஸ்ட் மனசை பேஸ் பண்ணி வர்றது கிடையாது. அப்ப தோற்றம் அப்படின்றது அழகை குறிப்பது. அப்ப அழகுன்றது காமத்தை பொறுத்ததுதான். அப்ப ஏழாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி சம்மந்தப்பட்டுருச்சுனாலே அறிவு மங்கிரும். அஞ்சாம் இடம் அறிவு, அறிவு ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல செவ்வாய் கூட சம்மந்தப்பட்டதும் லக்னாதிபதி பண்ணினதும் நீசம் பெற்ற லக்னாதிபதி, நீசம் நின்ற ஸ்தானநாதன் ஆட்சி உச்சமாகவே அப்படின்னு சொன்னது. இந்த இடத்துல குருவும் சனியும் பரிவர்த்தனை வாங்கியிருக்கான். ஆறாம் இடத்தோட பரிவர்த்தனை ஏழாம் இடத்துல. சோ எப்படி இருந்தாலும் அஞ்சாம் அதிபதி ஏழுக்கு போனது குரு ஆறாம் இடத்தோட பரிவர்த்தனையானது புதனுக்கு அந்த இடத்துல நீச பங்கத்தை வாங்கி கொடுக்கும். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல நிக்கிறதுனால பையன் பொண்ணோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கிளம்பிட்டான். அப்ப ஒரு உதாரணமா இப்ப நடக்கிறது தசா வந்து செவ்வாய் தசை பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் புத்தி ராகு புத்தி பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒண்ணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை முடிஞ்சிருது. இன்னைக்கு தேதி வந்து ஆறு. அப்ப ராகு புத்தி முடிஞ்சிடுது, குரு புத்தி வந்திருக்கு. ஆறாம் இடத்துல குரு கேது சம்பந்தப்பட்டிருக்கு, ஏழாம் அதிபதி புத்தியே நடக்குது. அப்ப இவங்க திருமணத்தை சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நல்ல இடத்துலதான் இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு. அப்ப காதல் திருமணத்தை வெற்றி கொண்ட ஒரு பெண் அப்படின்ற அடிப்படை ஜாதகம் அது. ரெண்டு ஏழு அதிபதிகள் தங்களுக்குள் சம்பந்தப்படும் போதும் திருமணம் வெற்றி பெறும். பாருங்க, ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், ஏழாம் இடத்த அதிபதி ஏழு நின்ற கிரகம் ஆறாம் இடத்தோட பரிவர்த்தனை பெற்றாலும் ஏழு நின்ற கிரகத்தோட சுக்கிரன்.
சுக்கிரன் நிக்கிறது சனி வீடு இல்லையா? சோ ஏழாம் இடமும் அஞ்சாம் இடமும் சம்மந்தப்படுது, அந்த இடத்துல இரண்டாம் இடமும் சம்மந்தப்படுது. எப்ப அந்த ஜாதகர் வந்து அந்த வெற்றியை நாடுவார்கள் அப்படின்னா மூணாம் இடம் சம்மந்தப்படுறப்பதான். வெற்றி அப்படின்றது மூணாம் இடத்தோட, தைரியம் அப்படின்றது மூணாம் இடத்தோட. பதினோராம் இடம் சம்மந்தப்பட்டுச்சுனாலும் வெற்றி தான். இந்த பொண்ணுக்கு சுக்கிரன் நிக்கிறதே பதினோராம் பாவம் இல்லையா? பதினோராம் அதிபதி சாரம் பார்த்தீங்களா? எவ்வளவு பெரிய ஒரு பாக்குறதுக்கு அப்படியே மேலோட்டமா டிஃபிகல்ட்டா தெரியும். செவ்வாய் சனி ஏழுல நிக்குது, ரெண்டாம் அதிபதி அஞ்சுல நிக்குது, ஏழாம் அதிபதியோட கேது நிக்குது. இதுக்கெல்லாம் எங்க கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்ற ஜாதகம் அது. இந்த பெண்ணுடைய வயது வந்து இருபத்தி ஆறு வயது தான் நடக்குது. பர்ஃபெக்ட் மேட்சிங், நல்லபடியா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு உதாரண ஜாதகம் எனக்கு போடணும்னு எனக்கு ஒரு தோணல். ரெண்டாவது வந்து இதை பத்தின திருமண கா காலம் காதல் வெற்றி அடைவதை பற்றி ஒரு நபர் கேட்டிருந்தார். அதுக்கான ஒரு முக்கியமான காணொலி பதிவு இது. இது பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் அனைவரும் என்னை அணுகலாம். மிக்க நன்றி.